சப்பாத்தி செய்கிறப்பெல்லாம் உங்களுக்கு சாஃப்டாக வர மாட்டேங்குதா? இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா இனிமேல் சாஃப்டாக செய்வீங்க. செய்யலாமா? அரை கிலோ கோதுமை மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்து, தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து, மாவை வந்து ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் அதே மாதிரி ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் மீடியமான பக்குவத்தில் இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு மாவுக்கு ஆயில் அப்ளை பண்ணாமல் இதை ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் ஊற வைக்கணும். முன்னாடியே ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால தான் மாவு ஊற வைக்கும் போது எண்ணெய் அப்ளை பண்ணக்கூடாது, தேய்க்கும் போது மட்டும் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான ஷேப்பில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க மாவை நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டுட்டு மறுபடியும் சென்டரில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மடிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த லேயர் தனித்தனியாக வெந்ததுக்கப்புறம் நல்லா தெரியும். இப்போ மடித்து வச்சிருக்க மாவை இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சூடான தோசை டவாவில் போட்டதுக்கப்புறமா ஒவ்வொரு சைடும் பத்து பத்து செகண்ட் வெந்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டு தான் நம்ம ஆயில் ஊற்றணும். ரெண்டு சைடும் ஆயில் ஊற்றி இந்த மாதிரி பொன்னிறமாக வேக வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி ரெடி. மத்தியானம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டீங்கன்னாலும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு லேயர் லேயராக தெரியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.